ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் புறம்போக்கு நிலத்திற்கு உடனடியாக பட்டா வழங்குவது குறித்து தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இந்த திட்டம் மூலமாக நீண்ட காலமாக, அதாவது குறைந்தபட்சம் ஐ பத்தாண்டுகளுக்கு மேல் ஆட்சேபனையற்ற நிலங்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு மூணு சென்ட் வரை நிலம் இலவசமாக வழங்கப்படுகிறது. இதுவரை நாலு புள்ளி மூணு ஏழு லட்சத்துக்கும் அதிகமான பேருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மாநகர பகுதிகளில் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு முதல் ஒன்று புள்ளி அஞ்சு சென்ட் வரை, கிராமப்புறங்களில் ரெண்டு முதல் ரெண்டு புள்ளி ஐந்து சென்ட் வரை நிலம் வழங்கப்படும். அதிகபட்சமாக மூணு சென்ட் வரை பட்டா பெற வாய்ப்புள்ளது. இந்த நிலங்கள் பெரும்பாலும் அரசு நத்தம் அல்லது புறம்போக்கு நிலங்களாக இருக்கும். இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் முறையில் ஆட்சியர் தலைமையில் வருவாய் கோட்ட அலுவலர், வட்டாட்சியர் மற்றும் நில அளவையாளர்கள் குழுவாக சரிபார்ப்பு மேற்கொள்கின்றனர். இது உறுதி செய்யப்பட்ட பிறகே பட்டா வழங்கப்படும். பட்டா பெற்றவர்கள் அதை பிறருக்கு விற்றுவிட முடியாது. ஏனெனில் இது அரசு வழங்கும் சமூக நல திட்டமாகும். தமிழ்நாட்டில் அரசு மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் இலவச திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தகுதியான நபர்கள் தங்கள் நிலத்தில் வீடு கட்டுவதற்கான உரிமையை பெறலாம். இதன் மூலம் நில உரிமை மற்றும் வீட்டு கட்டுமானம் தொடர்பான சட்டப்பூர்வமான ஆதாரங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த திட்டத்தின் முக்கியமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்னா, தகுதிகள்: நீங்கள் தமிழ்நாட்டில் குடியிருப்பவராக இருக்க வேண்டும், நிலம் அல்லது வீடு கட்டுவதற்கான உரிமை பெற்றிருக்க வேண்டும், அரசு விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். முதலில் உங்கள் அருகிலுள்ள ஊராட்சி அல்லது நகராட்சி அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னா, அடையாள ஆவணம், முகவரி ஆதாரம், நில உரிமை ஆவணம் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பிறகு அதிகாரிகள் உங்கள் நிலத்தை ஆய்வு செய்வார்கள். பட்டா மாறுதல்: உங்கள் விண்ணப்பம் ஏற்கனவே சரிபார்க்கப்பட்டால் நீங்கள் இலவசமாக வீட்டுமனை பட்டா பெறுவீர்கள். பட்டா கிடைத்த பிறகு உங்கள் நிலத்தில் வீடு கட்டுவதற்கான சட்டப்பூர்வமான உரிமையை பெற்றிருப்பீர்கள். இதுக்கு சில கண்டிஷன்ஸும் இருக்குது. அது என்னென்னா, இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கு விண்ணப்பதாரர்கள் ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களில் குறைந்தது ஐந்து ஆண்டுகளாகவாவது வசித்திருக்க வேண்டும். நீர்நிலைகள், கோயில் நிலங்கள், கால்வாய்கள் போன்ற இடங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படாது. அவர்கள் அவர்கள் மாற்றுப் பகுதிகளில் வசிக்க ஏற்பாடு செய்து தருவார்கள். ஸோ இதில் முன்கூறிய அனைத்து தகுதிகளும் இருந்தால் நீங்களும் அரசிற்கு விண்ணப்பித்து இலவசமாக பட்டா பெற முடியும்.